அனைவருக்கும் வணக்கம். Kalaignar Karunanidhi இன் தொண்ணூத்தி நான்காவது பிறந்த நாள் விழாவும் அரசியலுக்கு வந்து அறுபது ஆண்டுகள் நிறைவானதை தொடர்ந்து வைர விழாவும் இன்று கொண்டாடப்படுகிறது. இதற்காக தேசிய கட்சி தலைவர்கள் பலர் சென்னையில் நடைபெறும் விழாவில் கலந்து கொள்ள வருகை தந்துள்ளனர். இந்நிலையில் தந்தையைப் போலவே கவிஞரான Kanimozhi தனது தந்தைக்கு பிறந்த நாள் பரிசாக தான் எழுதிய கவிதையை அளித்து நெகிழ வைத்துள்ளார். அதற்கு மௌனம் என்ற தலைப்பை இட்டுள்ளார். கலைஞருக்கு மூச்சு விடுவதற்கான சிகிச்சை அளித்ததால் அவரால் பேச இயலவில்லை. எனினும் பேச்சு பயிற்சி அளிக்கப்பட்டு ஓரிரு வார்த்தைகள் மட்டும் பேசி வருகிறார். இதை குறிக்கும் விதமாக அத்தலைப்பை வைத்துள்ளார் Kanimozhi. அந்த கவிதை இதுதான். பேசுவதை நிறுத்தி கொண்டாய், உங்களிடம் பேசி என்ன ஆகப் போகிறது என்று நினைத்து விட்டாயா? பேசி பேசி அலுத்து விட்டாயா? சொல்வதற்கு இருந்ததை எல்லாம் சொல்லிவிட்டேன் என்றா? உன் வார்த்தைகளின் எஜமானர்கள் நாங்கள் என்று உனக்கு தெரியாதா? மௌனம் கனத்து கிடக்கிறது. எங்கள் பாதைகளை அடைத்து கிடக்கும் அசைக்க முடியாத பாறையாய் வெடித்து கிடக்கும் வறண்ட வயலின் வரப்பில் செய்வது அறியாது நிலைகுலைந்து நிற்கும் குடியானவனைப் போல நாங்கள் காத்து கிடக்கிறோம் கார்முகிலாய் திரளும் சொற்களுக்காக. கடல் பிளந்து மறுகரை சேர்க்கிறேன் என்ற கிழவனை பறித்து சென்றது யார்? உன் சக்கர நாற்காலி உருளும் சத்தம், வண்டியில் இருந்து இறங்கி நீ வீசும் சிநேக புன்னகை, அதற்கு பின்னால் எப்போதும் ததும்பும் நகைச்சுவை. மேடையில் இருந்து உடன் பிறப்பே என்று அழைக்கும் போது ஒரு கோடி இதயங்கள் ஒரு வினாடி உறைந்து துடிக்குமே அந்த கணம். இதற்கு மாற்றாய் எதை தருவாய்? நாளை முதல் சூரியன் உதிக்காது என்றால் இந்த பூமி எப்படி சுழலும்? எங்கள் கேள்விகளாய் தேடும் பதிலாய் சிந்தனையாய் சிந்தனையின் ஊற்றாய் மொழியாய் மொழியின் பொருளாய் செவிகளை நிறைத்த ஒலியாய் குரலாய் இருந்தது நீ. எங்களோடு தானே எப்போதும் இருப்பாய் இருந்தாய். திடீரென்று எழுந்து போய் கதவடைத்து கொண்டால் எப்படி? உன் நாவை எங்களுக்கு வாளாக வடித்து கொடுத்தாய். அதை புதுப்பொலிவு மாறாமல் பாதுகாத்து வைத்திருக்கிறோம். இருண்மையும் எதிரிகளும் சூழ்ந்த நேரத்தில் எங்கள் தோள்களின் மீது ஏறி படை நடத்திட காத்திருக்கிறோம். நீயோ போதி மரத்து புத்தரை போல் அமைதி காக்கிறாய். உன் ஆளுமையை துவேஷித்தவர்கள், வசைப்பாடியவர்கள், தமிழ் வாழ்வின் தாழ்வுகளுக்கெல்லாம் நீயே காரணம் என்றவர்கள் எல்லோரும் இன்று காத்து கிடக்கிறார்கள் எங்களோடு. புழுதி காற்று வீசும் திசையறியா காட்டில் தெளிந்த தடம் காட்டும் உனது சில வாக்கியங்களுக்காக. நீ பேசுவதில்லை, ஆனால் நாங்கள் உன்னை பற்றியேதான் பேசிக் கொண்டிருக்கிறோம். வா, வழி எங்கும் பூத்து கிடக்கிறது, நீ வருவாய் என்ற நம்பிக்கை. நீ இன்றி இயங்காது எம் உலகு. நன்றி.